ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த படத்தில் பார்க்கக்கூடிய செடியோட பேர் வந்து விஷமூங்கில் செடி. ஏன் இதை விஷமூங்கில் செடின்னு சொல்லுவோன்னா, இந்த செடியோட எல்லா பாகமுமே விஷத்தால் நிறைஞ்சிருக்கும். ஆனால் இந்த விஷமூங்கில் செடியினால் ஒரு பயன்பாடு இருக்குது. நம்மளை ஏதாவது பூச்சிகள், விஷ பூச்சிகள், பாம்பு, தேள், பூரா, இன்னும் ஏதாவது விஷப்பூச்சிகள் கடிச்சதுன்னா இந்த செடியோட சாறை எடுத்து பிழிஞ்சு அதுக்கு மேலே விடும்போது அந்த விஷம் முறிஞ்சிரும். ஆனால் இது முதலுதவியாக தான் செய்கிறாங்க. முதலுதவி செய்துட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த செடியோட பூக்கள் வந்து செலந்தி வடிவில் இருக்கிறதுனால இந்த செடிக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்பைடர் லில்லி. ஸ்பைடர்னா செலந்தி. அது மாதிரி இந்த செடி அழகுக்காக வளர்க்குறாங்க. கிராமங்களில் இந்த செடியை வேலி காப்பானாக வளர்த்துறாங்க. இது ஒரு இயற்கை வேலி காப்பானாகவும் செயல்படும். வெளியில இருந்து பூச்சிகள் உள்ளே வராமல் தடுக்கு. ஏதாவது பூச்சிகள் இந்த இலைய சாப்பிட்டதுன்னா இறந்து போகும். இந்த செடியோட சில பாகங்களை சித்த வைத்தியத்தில் மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம தப்பி தவறி கூட இந்த செடியோட எந்த பாகத்தையுமே சாப்பிடக்கூடாது. அப்படி நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து வாமிட்டிங், பயங்கரமான வயிற்று வலி, அப்புறம் நம்மளோட ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகும், தொடர்ந்து கிட்னி ஃபெயிலியரு, நம்மளோட முழு நரம்பு மண்டலத்தையுமே செயலிழக்க வச்சு மரணத்தை கொண்டு வரும். அதனால் இந்த செடியோட இலைகளோ தண்டுகளோ பூக்களோ மொட்டுகளோ எதையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் விஷம் முறிக்கும் விஷமூங்கில் பற்றி பார்த்தோம்.